ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 6 நற்பலன்கள் நடக்கப்படுது. அது என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், கர்மாவிற்கான காரகன் சொல்லக்கூடியது சனி. அந்த கர்மாவிற்கான காரகனுடைய பார்வை உங்க ராசி லக்னத்தில் மேல விழுகிற பொழுது உங்களுக்கு இடமாற்றம் வரும், உங்களுக்கு ப்ரமோஷன் வரும், உங்களுக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் நடக்கும், உங்களுக்கு நடக்க வேண்டிய ப்ரமோஷன் கண்டிப்பா வரும். இது எல்லாமே உங்களுக்கு சூப்பர் டைமிங். அதுலயும் ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்துக்கு போய் உட்கார்ந்துருக்காரு சனி. அதனால உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்குள்ள ரொம்ப முக்கியமான இடையூறுகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் காணாம போயிடும். இனிமேல் நீங்க எடுத்து பண்ற மாதிரி வந்துடும். ஸோ பேசிக்கலா நீங்க நல்லா இருக்கலாம். இன்னொன்னு, பஞ்சமஸ்தானத்துக்கு சனி பார்வை வருகிறதுனால அமோகமான டைமுங்க. இந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு குழந்தை ஆகும். அந்த குழந்தை சாட்சாத் உங்க தாத்தாவோ பாட்டியோ தான் இருக்கும். உங்க பாட்டி தாத்தா எப்படி உங்களை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்களோ அந்த ஒரு குழந்தை தாயாகவோ அம்மாவாகவோ, அதாவது பெண் குழந்தையாக பிறந்து உங்களை நல்லபடியா பார்க்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. Super timing. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாம கஷ்டப்படுறது, அதெல்லாம் இப்போ முடியும். நிறைய பேருக்கு இனி ரூல் அப்படிங்கிறது கொண்டு வருவீங்க. குழந்தைகள் இப்படிதான் இருக்கணும், குழந்தைகள் நல்லா செட்டில் ஆகிறத பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுறதுங்கிறது ஒரு பயங்கரமான சந்தோஷம். ஸோ பேசிக்கலி நீங்க கவலைப்படுற மாதிரி ஒரு மேட்டரும் கிடையாது. தெய்வ அனுகிரகத்துல கோவில், கும்பாபிஷேகம் அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு போயிட்டு வருவீங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுல பெரியவங்களோட ஹெல்த் மட்டும் சித்த கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு ஸ்தானத்துல இருக்கு. சரி, ரிஷபத்துக்கு என்ன பண்ணலாம்? ரெண்டே ரெண்டு லைன் ஸ்லோகம் தான். அதாவது எல்லாருக்குமே ஒரே விஷயம்தான். ஆஞ்சநேயருடைய ஒரு ஸ்லோகம், அதாவது இருக்கக்கூடிய நவ கிரகங்களை கண்ட்ரோல் பண்ணி கையில வச்சுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்ட கிரக நிவாசாயா துஷ்ட கிரக விநாசாயா ஹனுமந்தம் உபாஸ்மை. இதை மட்டும் நீங்க வந்து பிளான் பண்ணீங்கன்னா போறோம். 100% இது டெய்லியும் படனம் பண்ணா போறோம். நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. ஸோ ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கட்டும் நானும் வேண்டிக்கிறேன். Gajakesari Stellar Astrology நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் 2025 சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சி சாந்தி பரிகார ஹோமமும் பண்ண போறோம். ஸோ யாரெல்லாம் என்ரோல் பண்ணுமோ என்ரோல் பண்ணிக்கோங்க. என்னன்னா ஃபோன்லேயும் என்ரோல் பண்ணலாம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் என்ரோல் பண்ணிக்கலாம். லோக்கல்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பிரசாதம் டேரெக்டாக கொரியர் பண்ணி விட்டுருவோம். யாரெல்லாம் ஃபாரின் இருக்கீங்களோ அங்கேருந்து பிரார்த்தனை பண்ணிங்க, லோக்கல் அட்ரஸ் கொடுங்க, அனுப்பிச்சு விடுவோம். ஸோ எல்லாருக்குமே இன்ஃபேக்ட் ரிஷபராசி நண்பர்களுக்கு அற்புதமான நல்ல பலன்கள் மட்டுமே சனி பகவான் அருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.